தான் என்ன நடக்கிறது காசாவுக்குள் என்கிற செய்திகள் மிக முக்கியமானவையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காசாவுக்குள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான காட்சிகளில் ஒன்றைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இதுல நீங்க பார்க்க முடியும், இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் தொடர்ந்து காசாவினுடைய பகுதிகளில் இறங்கி அவர்களுடைய கொல்லப்பட்டவர்களையும் காயமடைந்தவர்களையும் ஏற்றிக்கொண்டு பயணிக்கிற காட்சிகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. என்னன்னா அந்த அளவுக்கு உண்டான தாக்குதல்கள் அங்கே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் ஜெனின்ங்கிறது காசா கிடையாது, வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜெனின் பகுதிகளில் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ராணுவ டேங்குகளோடு உள்ளே நுழைந்து பல பேரை கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற நிலையில் ஜெனினில் கசாம் பிரிகேடுக்கும் அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் எதிரான சண்டைகள் உக்கிரமடைந்திருக்கிறது. அதைவிட அதிகமான சண்டைகள் அங்கிருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளை அல் குதுஸ் பிரிகேட் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். இதே நேரத்தில் ஜபாலியா பகுதி, நார்த் காசா, இங்க ஒண்ட கவனிங்க, ரஃபாவுக்குள்ள நாங்க நுழைய போறோம் என்று சொல்லி அறிவிச்சு இஸ்ரேல் நுழைஞ்சாங்கல்ல, இன்னும் உள்ள நுழைஞ்ச முடியல. ஈஸ்ட் ரஃபா வாசல்ல தான் அவங்க நிக்கிறாங்க. அங்கதான் இன்னைக்கு 2 வீக்கா சண்டை நடக்குது. இதை அறிவிச்சதோட ரஃபாவுல எதிர்த்து நின்று தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் கசாம் பிரிகேட் செய்திருக்கக்கூடிய புத்திசாலித்தனமான இன்னொரு வேலை என்னன்னு கேட்டா, உடனடியாக நார்த் காசாவுக்கு தங்களுடைய படைகளின் பெரும் பகுதியை அனுப்பி இருக்கிறார்கள். நார்த் காசாவில் இந்த ஜபாலியா பகுதி நம்மளே இன்றைக்கு ஒரு 14வது நாளாக 2 வீக்காக இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஜபாலியா பகுதிகளில் பாரிய சண்டைகள் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் குறைந்தது 300க்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஆனா இன்னைக்கும் என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, எங்க ராணுவத்தில் 1600 பேர் தான் மொத்தமே செத்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கபருக்குள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை நம்ம எந்த அளவுக்கு கேட்டால், இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் 50 நாட்களுக்குள்ளாகவே பல கல்லறைகளில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு பல பெட்டிகளை கொண்டு வருகிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் ஆதாரமாக போட்டு காட்டியிருக்கிறோம். அவங்களே வெளியிட்ட வீடியோக்கள் அது. அவ்வளவு தாக்குதல்கள் அங்கே நடைபெற்று வருகிறது. அப்படியான இடத்துல இன்னைக்கு இந்த ஹெலிகாப்டர்ல வந்து பொணங்கள் அள்ளிட்டு போகிற காட்சிகளை எல்லாம் நீங்க பாக்குறீங்க. அந்த அளவுக்கு உண்டான தாக்குதல்கள் அங்கே நடைபெறுகிறது. புத்திசாலித்தனமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, மக்கள் குறைவாக இருக்கக்கூடிய ஜபாலியா பகுதிக்கு தங்களுடைய படைகளை அனுப்பி இஸ்ரேலோடு பயங்கர யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜபாலியாவுல மக்கள், ஜபாலியா அகதி முகாம்ல மக்கள் இருக்கிறாங்க. பட் பொதுவாகவே மக்கள் பெரும்பாலானவர்கள் தற்போது ஜாய் டவுன் உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு குடியேறி இருக்கிறார்கள். அங்க குறைவான மக்கள் தான் வடக்கு காசாவில் இருக்கிறதுனால அந்த பகுதிகளில் மக்கள் குறைவாக இருக்கிற பகுதிகளில் தாக்குதல்களை பயங்கரமாக நடத்தி கொண்டிருக்கிறது கசாம் பிரிகேட். அதனால ஒவ்வொரு நாளும் 300க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினமும் இது நார்த் காசாவில் ஜபாலியா பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்ல கொல்லப்பட்டவர்களுடைய பிணங்களை அள்ளிக்கொண்டு செல்கிற காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் ஜபாலியா அகதிகள் முகாமுக்கு கிழக்கு பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஒரே நேரத்தில் 3 மெர்காவா டேங்குகளை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று கஸ்ஸாம் படைப்பிரிவுகள் காசா நகரத்தினுடைய தென்மேற்கு பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தலைமையகத்தை மோட்டார் குண்டு தாக்குதல்களால் அழித்திருக்கிறோம் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். பல தலைமையகங்களை அவங்க அமைச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு படையணிக்கும். அந்த ஒவ்வொரு படையணியினுடைய தலைமையகங்களையும் ஒவ்வொரு நாளும் இலக்கு வைத்து அழித்துக் கொண்டிருக்கிறது ஹமாஸ் படையணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கஸ்ஸாம் முஜாஹிதீன்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில ஸ்பெஷல் படைப்பிரிவு ஒன்று, இஸ்ரேலுடைய ஸ்பெஷல் படைப்பிரிவு ஒன்று ஒரு வீட்டுக்குள் பதுங்கி இருந்த நேரத்தில் அதை அடையாளம் கண்டு மொத்தமாக குறிவைத்து அவர்களை மொத்தமாக அழித்திருக்கிறோம், ஒரு படைப்பிரிவையே மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில் ஜபாலியா பகுதிகளில் ஒரு வீட்டுக்குள் ஒளிந்திருந்த 5 ஜியோனிச இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று ஒமர் பின் அல் ஹத்தாப் மஸ்ஜிதுக்கு அருகாமையிலே நின்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத படையணியைச் சேர்ந்தவர்கள் மீது கையெறி குண்டுகளை வீசி நாங்கள் தாக்குதல் நடத்தி அவர்கள் பல பேரை கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி காசாவுக்கு உள்ள பாலஸ்தீன பெருபூமியில் மொத்தமாக இஸ்ரேலிய இராணுவம் தங்களுடைய கல்லறைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் மீது படு பயங்கரமான இந்த எகிப்து பேச்சுவார்த்தை, எகிப்தினுடைய பீஸ் டாக் வந்து முடிவுற்றதா இல்லையா, தோல்வி அடைந்ததா இல்லையா? அதை தொடர்ந்து ரஃபாவுக்குள்ள, அவன் ரஃபாவுக்குள்ள நுழையும் போதே ஹமாஸ் சொன்னாங்க, நுழையாதீங்கடா, அது மரணப்படுகொலியாக உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னார்கள். அவர்கள் நுழைந்தார்கள். நுழைந்ததற்கு பிறகு மரணப்படுகொலியில் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு படுபயங்கரமான தாக்குதல்களை அங்கே கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். அதே நேரத்தில் லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து பல தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இன்றைக்கு ஒரு பட்டியலை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பட்டியலுக்கு முன்பதாக இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்களுடைய கடலோர இராணுவ பிரிவில் இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுகணை பிரிவினுடைய தளபதியாக இருந்த காசிம் சக்லாவி என்பவரை நாங்கள் இன்றைக்கு கொன்றிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். காசிம் சக்லாவி கொல்லப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்பதை இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் அறிவிக்கவில்லை. கொல்லப்பட்டிருந்தா ஆமா கொல்லப்பட்டிருக்காங்கன்னு அவங்க அசால்ட்டா அறிவிச்சிருவாங்க. அதெல்லாம் ஒளிச்சு மறைச்சி இந்த இஸ்ரேல் மாதிரி பொய் சொல்லிக்கிட்டெல்லாம் தெரிய மாட்டாங்க. ஆமா எங்கால் கொல்லப்பட்டிருக்காரு திருப்பி தருவோம்டான்னு சொல்லி திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளவுக்கும் இந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் இந்த நேரத்துக்குள்ளாக இஸ்ரேல் மீது கண்டிப்பாக 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கும். ஆனால் இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் இதை உறுதிப்படுத்தவில்லை என்கிற நிலையில என்னவெல்லாம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற ஒரு பாரிய பட்டியலே இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பல வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேடும் வெளியிட்டிருக்கிறாங்க, அதே நேரத்தில் அல் குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறார்கள், அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய பட்டியலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சரியாக 1:30க்கு ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனானுடைய ஷைபா ஃபார்ம்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ஜிப்தின் ராணுவ பீரங்கி முகாம் மீது கடுமையான பீரங்கி தாக்குதல்கள் நடத்தி நாங்கள் அவர்களுடைய பீரங்கி முகாம் மீது படுபயங்கரமான சேதங்களை உண்டாக்கி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி 1:35க்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு 5 நிமிடங்களுக்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்ட அதே ஷைபா ஃபார்ம்ஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஜிப்தின் முகாமுக்கு அருகாமையிலே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ரமீம் தளத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ரமீம் தளம் இருக்கிறது, ராணுவ தளத்தின் மீது புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் நேரடியாக நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே பல இழப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். 2:45க்கு சரியாக கஜர் கிராமத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ மையம் ஏவுகணைகளால் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறது. நேரடியான பாதிப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கிருந்த அத்தனை பேருமே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியா 2:50க்கு அல் மரிஜ் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தளம், இது வந்து இந்த உளவு பார்க்கிற தளம், அங்கே பீரங்கி குண்டு தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் தாராளமாக நடத்தி இருக்கிறார்கள். 3:15க்கு மெட்டுல்லா ராணுவ தளத்தின் மீது பயங்கரமான ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிறார்கள். 4 மணிக்கு மீண்டும் மர்ஜித் ராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அறிவித்திருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் 3:10க்கு மர்ஜி தளம் மீது பீரங்கி குண்டு தாக்குதல்களால் மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்திரிக்க எந்திரிக்க அடின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் என்ன இந்த தாக்குதல் எல்லாம் பார்த்தீங்கன்னா வளமையில் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க நம்மளும் ஒரு பட்டியலை சொல்லிக்கிட்டு வரோம், இவ்வளோ தாக்கினாங்கன்னு. இந்த தாக்குதல்கள் எல்லாம் Iran ஜனாதிபதியினுடைய இறப்புக்கு பிறகு நடத்தப்படுகிற படுபயங்கரமான தாக்குதல்களாக இருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் உச்சம் தொட்டு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி கிழக்கு பகுதிகளில் சரியாக 12:20க்கு பிரனிட் பராக்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய 91வது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தின் மீது புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதிலே அவருடைய 91வது படைப்பிரிவினுடைய பாதிக்கு மேற்பட்ட பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கின்ற ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலிலேயே கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்கிற அளவுக்கு பட்டியல் நீண்டு கொண்டிருக்கிறது. 1:25க்கு கரெக்டாக அவங்க மெட்டுல்லா தளத்தின் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். 2:50க்கு அல் மலிகியா ராணுவ, எல்லாமே ராணுவ தளத்தை நோக்கி இந்த தாக்குதலாம் நீங்க பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இருக்கிற இடத்தை நோக்கி எல்லாம் அவங்க அடிக்கல. எங்க அடிக்கிறாங்கன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் ராணுவ தளத்துக்கு அடிக்கிறாங்க. 2:50க்கு சரியாக மலிகியா ராணுவ தளத்தின் மீது நடத்திய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். 3:30 மணிக்கு அதே மலிக்கியா தளத்தின் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தோம்னா சரியா 4:50 மணிக்கு ஜது அல் ஆலம் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தளத்தின் மீது ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். படு பயங்கரமான தாக்குதல்களாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்கள். அதே நேரத்தில் 2:30 மணிக்கு அல் மலிக்கியா ராணுவ தளத்தின் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் மலிக்கியா தளத்துக்கு உள்ளேயே புகுந்து எங்களுடைய வீரர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இன்றைக்கு முழுவதுமே ஹிஸ்புல்லாக்கள் படு பயங்கரமான நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களையும் நேரடி தாக்குதல்களையும் இராணுவ முகாம்களுக்கு உள்ளே சென்று தாக்குகிற தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மொத்தத்தில் வளமையில் நாங்கள் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் என்று சொல்லிக்கின்ற இஸ்ரேல் தற்போது பொதுமக்களை கொன்று குவிப்பதுதான் தங்களுடைய பணி என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா அவர்களால் இராணுவ மிலிட்டரி வார்ல ஜெயிக்க முடியாத ஒரு நிர்பந்த நிலை உண்டாகி இருக்கிறது என்கிற நிலையில இறுதியாக ஒரு முக்கியமான செய்தியை பார்க்க இருக்கிறோம். அது என்ன செய்தி என்று சொன்னால், இந்த விமானம், அதாவது N429HK என்கிற இந்த ஆளில்லா ராணுவ விமானம், இந்த விமானத்தை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு ட்ரோனாக காட்சிப்படுத்தப்படுகிறது. இது ஆளில்லா ட்ரோன் சாதாரண ட்ரோன் நினைச்சிடாதீங்க, ஆளில்லா விமானம். இந்த விமானத்தை பொறுத்தவரையில் இது 30 மில்லியன் US dollar பெறுமதியானது. இலங்கை பணத்துக்கு கிட்டத்தட்ட 900 கோடி. இலங்கை பணத்துக்கு ஒரு ரூபா 2 ரூபாய் இல்லை, 900 கோடி. இந்திய பணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 400 கோடிக்கு மேல் இந்த ஒரு ட்ரோன் பெறுமதி வாய்ந்தது. இந்த ட்ரோனை சாதாரணமாக அமெரிக்கா யமன் மீது அட்டாக்குக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ரொம்ப டஃப்பான நேரத்தில், முடியலைங்கிற நேரத்தில் பயன்படுத்துவாங்க. அப்படி இதுவரைக்கும் 2 சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தினார்கள். 2 சந்தர்ப்பங்களிலும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது யமனுடைய ஹூதிகள் படைப்பிரிவு என்பதுதான் ஸ்பெஷல். மே மாதம் 17ஆம் தேதி இதை சுட்டு கீழே வீழ்த்தினாங்க. இன்றைக்கு மீண்டும் இதே விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் 2000 கோடிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள். இன்றைக்கு ஹூதிகளுடைய ராணுவ பேச்சாளர் யஹியா சாரி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய விவகாரத்தையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே நேரம் இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற இலங்கை அரசாங்கத்தினுடைய காசா மக்களுக்கான நிதியத்திற்கு மீண்டும் பங்களிப்பு செய்திருக்கிறது பேருவளை பள்ளிவாயல் சம்மேளனம். பேருவளை மொஸ்க் சொசைட்டி சார்பாக சுமார் 4 கோடிகளுக்கு மேற்பட்ட பணங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடத்தில் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இலங்கை மக்கள் சார்பாக காத்தான்குடியில் ஆரம்பித்து தென் மாகாணம் வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களும் பல மில்லியன் கணக்கான செல்வங்களை காசா மக்களுக்காக அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் நம்ம கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம். ஒவ்வொரு தரப்பாரும் ரமலானுக்கு பிறகுண்டான காலகட்டங்கள் எல்லாம் பல மில்லியனை கொடுத்து கொண்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் தற்போதைய தினம் 4 கோடிகளை ஒரே நேரத்தில் அள்ளி கொடுத்திருக்கிறது சீனன்கோட்டை பள்ளிவாசல் சம்மேளனம் என்கிற செய்திகள் தான் மிக முக்கியமானது. மிகவும் வரவேற்புக்குரிய ஒரு காரியமாக இது பார்க்கப்படுகிறது. காசா மக்களுக்கு பணம் கொடுக்காதீர்கள் என்று சில புல்லுருவிகள் பேசிக் கொண்டிருந்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பொதுமக்கள் அதையெல்லாம் மதிக்காமல், இல்லை அந்த மக்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம் என்று வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அந்த மக்களுக்காக நாம் செய்ய முடியுமான மூன்றே மூன்று காரியங்கள் தான். ஒன்று, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய முடியும், அதை தொடர்ந்து செய்து வருகிறோம், தொடர்ந்தும் செய்து வாருங்கள். இரண்டாவது, அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் நாம் குரல் கொடுக்க முடியும், குரல் கொடுத்து வருகிறோம். அந்த அடிப்படையில் எதிர்வருகிற 24ஆம் தேதி காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே மிகச் சிறப்பான பாலஸ்தீன விடுதலை மாநாடு நடைபெற இருக்கிறது. மறவாமல் அதிலும் கலந்து கொண்டு, அது விடுமுறை நாளாக இருக்கிறது, வெசக் விடுமுறை 23, 24. அதே நேரத்தில் அடுத்ததாக சாட்டர்டே சண்டே 2 நாட்கள், மொத்தம் 4 நாட்கள் விடுமுறை நாட்களாக இருப்பதால் இன்றே உங்களுடைய பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்திலே இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்காக நம்மால் செய்ய முடிந்த முதல் பணி பிரார்த்தனை, இரண்டாவது பணி ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புவது, மூன்றாவது பணி அவர்களுக்காக இது போன்று சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற நிதியத்துக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய முடியும். அதையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்தும் செய்து வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு இந்த காரியங்களை தவிர்த்து வேறு எதையும் நாம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது என்பதையும் தெரிவித்துக் கொள்வதோடு, பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் இல்லாமலாக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய பயங்கரவாதம், இஸ்ரேலிய அரச பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன்.